மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் ticket விலை 100 ரூபாய் என ஐசிசி அறிவித்துள்ளது. நடப்பாண்டிற்கான மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியாவில் நடைபெறும் முதற்கட்ட லீக் போட்டிக்கான ticket விலை வெறும் 100 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஆண்களுக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியைப் போலவே பெண்களுக்கான உலகக்கோப்பை தொடரையும் ஐசிசி நடத்தி வருகிறது. அந்த வகையில் அடுத்த மாதம் இந்தியா மற்றும் இலங்கையில் மகளிர் உலகக்கோப்பை போட்டி நடைபெற உள்ளதாக அறிவித்துள்ளன. ஐசிசி மகளிர் கிரிக்கெட் உலகக்கோப்பை போட்டி 12 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவில் நடைபெற உள்ளது. இந்த போட்டியானது இலங்கை கொழும்புடன் சேர்த்து குவாஹாத்தி, இந்தூர், விசாகப்பட்டினம், நவி மும்பை ஆகிய நான்கு நகரங்களில் நடைபெற உள்ளது. இந்த உலகக்கோப்பை போட்டியில் இந்தியா, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, நியூசிலாந்து, பாகிஸ்தான், வங்காளதேசம், இலங்கை உள்ளிட்ட எட்டு அணிகள் மோதுகின்றன. இந்த நிலையில் நடப்பாண்டிற்கான மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இந்தியாவில் நடைபெறும் முதற்கட்ட லீக் போட்டிக்கான ticket விலை வெறும் 100 ரூபாயாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மைதானங்கள் முழுமையாக நிரம்புவதற்காக மகளிர் கிரிக்கெட் போட்டிகளின் வளர்ச்சிக்காகவும் மிக குறைந்த விலையில் டிக்கெட்கள் விற்பனை செய்யப்படுவதாக ஐசிசி தெரிவித்துள்ளது. இது போன்ற பல்வேறு விளையாட்டுச் செய்திகளை தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க.